ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்கு போயிருந்து, அப்போ அங்கே வந்து ஒன்றரை வருஷம் கொண்டு தொட்டி வந்து கழுவாமல் அப்படியே கிடந்து, அதில் நாங்கள் ஏகப்பட்ட மீன் வளர்த்தினோம். அதில் நிறைய மீன் அப்படின்னா எல்லா கலர் மீனும் அதில் கிடந்து, அந்த கலர் மீன் அத்தனையும் வந்து என் மச்சானுக்கு கொடுத்துருந்தேன். நாங்கள் வீடு மாறின அந்த டைமு கொடுத்துருந்தேன். அப்போ அந்த மீனை இல்லாமல் வந்து கொடுத்த பிறகும் அதில் வந்து மீன் கிடைக்கிறதே எனக்கு தெரியாது. ஒரு மீனும் இல்லை, எல்லா மீனும் பிடிச்சி கொடுத்தேன். ஆனால் நான் கழுவுக்கு எல்லாம் பார்த்து எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சு விட்டு பார்க்கம்பா உள்ளாடி நிறைய குட்டி மீனும் கொஞ்சம் பெரிய மீனும் கிடந்து, எப்படி வந்ததுன்னே எனக்கே தெரியாது. அந்த மீனெல்லாம் எனக்கே அதிசயமாக இருந்து இந்த மீனெல்லாம் அதில் கிடந்தது. நான் அதை தெரியாமல் இட்டு சவுட்டி பூத்தி அதை ஒன்றுக்கு செல்லெல்லாம் இளவிச்சு. இருந்தாலும் அது பிறகு பிழைச்சி வந்துருச்சு, ஒன்றும் செய்யலை. லைட்டாக மிதந்து மிதந்து நின்றுது, அது பிழைச்சி. வேற ஒன்று சவுட்டி செத்து போச்சு. இது எனக்கு தெரியவே செய்யாது, இப்படி அழகா மீன் அதில் அப்படியே கடந்தேன்னு சொல்லிட்டு நானே அது தெரியாமல் அடுத்தது அதையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணினேன். தொட்டியை நல்லா க்ளீன் பண்ணி இனி வெள்ளத்தை எல்லாம் வெளியில் அடிச்சு விட்டு எல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணினேன். இனி வந்து இது ஒரு நாள் வந்து போய் இனி பெயிண்ட் அடிக்கணும். பெயிண்ட் அடித்து இதை வந்து கிளியர் பண்ணி தான் அந்த மீனை பிடிச்சி நீ இதில் விடணும். அதுக்கு தாக்கா தான் இதை வந்து நல்லா பாசி பிடிச்சிருச்சு. அப்படின்னா மீனே அதில் கடந்தால் தெரியாமல் அளவுக்கு பாசி பிடிச்சிருச்சு. இனி நிறைய கலர் மீனெல்லாம் வாங்கி போடுவோம். அப்போ அந்த வீடியோவும் இதில் போடுவேன் கண்டிப்பாக. எனக்கே அந்த தொட்டியை பார்க்க நான் விரும்பி ஆசையாக கட்டினேன். அப்படின்னா மாடலாக கட்டினேன், ஹார்ட் வடிவத்தில் கட்டினேன், நிறைய டிசைன் எல்லாம் போட்டு. அது ஏன்னா ஒய்ஃபுக்கு வேண்டி தான் நான் கட்டி கொடுத்தேன். அவள் வந்து விருப்பமாக இப்படி மீன் வளர்த்தனேன்னு சொல்லி கேட்டா, அதனால அவளுக்காண்டி கட்டி கொடுத்தேன். அடுத்தது நாங்கள் அங்கே இல்லை, அதனால தான் அந்த மீனையே வளர்த்து இது பிடிச்சாதுமே இருந்து பிறகு இங்கே வந்த பிறகு இப்போ வந்து எங்களுக்கு அந்த க்ளீன் பண்ணி மீன் பின்னி வளர்த்தலான்னு இல்லைன்ற ஒரு ஆசை தோணுச்சு. அதனால தான் கண்டிப்பாக மீன் வளர்த்தணும்னு நின்று அதை க்ளீன் பண்ணி இனி பெயிண்ட் அடித்து புதுப்பிச்சு அதை இனி மீன் வளர்த்தணும்னு இல்லைன்னு மனசில் ஒரு ஆசை தோணுச்சு. இந்த இடமே வந்து சூப்பராக இருக்கும். அப்படின்னு என்ன இந்த பச்சை பசேன்னு இயற்கை வளம் மாதிரி இருக்கும். ஏன்னா வீடே அப்படி தான் இருக்கும். அப்படின்னா நிறையா செடிகள், மரங்கள், பழங்கள் எல்லாம் நட்டு விட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்.